ரோகிணிக்கு சரியான செருப்படி பதில் கொடுத்த மீனா முத்துவா இப்படி பேசினது, இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்னைக்கான Sirakadikka Aasai serial குறித்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அந்த வகையில் ஜீவா கிட்ட இருந்து 30 லட்சம் பணத்தை வாங்கின மனோஜ் அண்ட் ரோகிணி மாற்றி மாற்றி பேசுறதுனால முத்து அண்ட் மீனாவுக்கு பார்த்தீங்கன்னா சந்தேகம் வந்திருக்குது. அதை பற்றி ரோகிணி மீனா கிட்ட முத்துவை பற்றி பேசி வாங்கி கட்டிக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில தான் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த எபிசோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா மனோஜ் ரோகிணியோட அப்பா 15 லட்சம் ரூபாயை என்னோட பேருக்கு அனுப்பி வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியா சொன்னதை கேட்டு முத்து பார்த்தீங்கன்னா கேள்வி மேலே கேள்வி கேட்குறாரு. அது எப்படி ரோகிணிக்கு அனுப்பாமல் உனக்கே அவரை அப்பா அனுப்புனாரு இந்த மாதிரியா மீனா, ஸ்ருதி, ரவி இந்த மாதிரியா எல்லாருமே கேட்க, அதுக்கு ரோகிணி அவர் தானே பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறாரு, அதனால் அவரோட அக்கௌண்ட்டுக்கு பணத்தை போட்டுட்டாங்க, இல்லைனா அதுக்கப்புறமா பிரச்சனை வரும்னு சொன்னதால் மாமா மனோஜ் பேருக்கு அனுப்பியிருக்காங்க இந்த மாதிரியா சொல்லி சமாளிக்கிறாங்க. அதுக்கு விஜயாவும் நீ சொன்னால் சரியாக இருக்கும், ஆனால் இந்த முத்துவுக்கு மனோஜை பார்த்து பொறாம, அதனால தான் இப்படி பேசிகிட்டு இருக்கிறாரு இந்த மாதிரியா சொல்கிறாங்க. அதை தொடர்ந்து தங்களுடைய ரூமுக்கு போனதும் ரோகிணி மனோஜை போட்டு அடிக்கிறாங்க. இனி இந்த பண விஷயத்தில் ஏதாச்சும் பேசினா அவ்வளோதான், எந்த விஷயத்தையும் அவங்க முன்னாடி உளறிடாத இந்த மாதிரியா சொல்ல மனோஜும் சரி அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாரு. அதுக்கப்புறமா மீனா கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே வர்ற ரோகிணி, உங்கள் புருஷன் ஏன் எங்கள் விஷயத்தில் தலையிடுறாரு, அவருக்கு வயித்தெரிச்சலா இல்லை பொறாமையா, இனி எங்கள் விஷயத்தில் தலையிட வேண்டான்னு சொல்லுங்கள் இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு மீனா எந்த வயித்தெரிச்சலும் இல்லை, அவர் சந்தேகத்தை தான் கேட்டார், நீங்கள் பேசுகிற பேச்சை பார்த்தா எனக்கே சந்தேகம் வருது, உண்மையாக உங்கள் அப்பா தான் அனுப்புனாரா இந்த மாதிரியா மீனா பார்த்தீங்கன்னா ரோகிணிக்கு வந்துட்டு பதிலடி கொடுக்குறாங்க. அதுக்கு ரோகிணி, நாங்கள் உங்கள் விஷயத்தில் தலையிடுறோமா, எதுக்காக முத்து எங்கள் விஷயத்தில் தலையிடுறாரு இந்த மாதிரியா கேட்க, அதுக்கு மீனா, நாங்கள் கார் வாங்கினப்போ நீங்களும் தானே துருவி துருவி விசாரிச்சிங்க, அப்போ எதுக்கு அப்படி கேட்டீங்க இந்த மாதிரியா கேட்க, அதுக்கு ரோகிணி அது தெரிஞ்சுக்கலான்னு தான் நான் கேட்டேன் இந்த மாதிரியா பதில் சொல்ல, அதே போல தான் இப்பயும் என் வீட்டுக்காரர் தெரிஞ்சுக்கலான்னு கேட்குறாரு இந்த மாதிரியா பதிலடி கொடுத்துட்டு கிளம்புறாங்க. இது தொடர்ந்து முத்துக்கிட்ட போன மீனா, நீங்கள் ஏன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேங்கிறீங்க, ரோகிணி விஷயத்தில் இனி நீங்கள் தலையிடாதீங்க, நீங்கள் பேசிட்டு போயிடுவீங்க, அதுக்கப்புறமா அத்தையும் ரோகிணியும் என்ன விட மாட்டாங்க இந்த மாதிரியா சொல்கிறாங்க. அதுக்கு முத்து, உன்னை யார் என்ன சொன்னாங்க, இப்போவே நான் கேட்குறேன் இந்த மாதிரியா கிளம்ப, நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டாம் இந்த மாதிரியா மீனா முத்துவை அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா ரோகிணியை விஜயாவை ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது அங்கே பிஏ வராரு. அவர் ரோகிணி கிட்ட, நான் கேட்ட 1 லட்சம் ரூபாய் பணம் எப்போ தரப்போகிற, அப்படி தரலை அப்படின்னா நான் உன் வீட்டுக்கு வந்து உன் குடும்பத்தை பற்றியும் உன்னோட பிள்ளை பற்றியும் நான் சொல்லுவேன் இந்த மாதிரியா மிரட்டுறாரு. இதனால் பணம் தர்றதா அவரை அனுப்பி வச்சுட்டு மனோஜ் கிட்ட தான் பணம் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரியாவும், ஆனால் அவனை ஏமாத்துறது இதுதான் கடைசியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியாவும் ரோகிணி பார்த்தீங்கன்னா வித்யா கிட்ட இதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. வீட்டுக்கு வந்த ரோகிணி மனோஜ் கிட்ட என்ன பண்ணுறா அப்படிங்கிற மாதிரியா கேட்க, உலகத்தில் இருக்கிற பணக்காரங்க எப்படி முன்னுக்கு வந்தாங்க இந்த மாதிரியா பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, அதுக்கு ரோகிணி யாரையும் பார்த்து எதுவும் பண்ண வேண்டாம், நாமளா என்ன பண்ண முடியுமோ அதை தான் பண்ணணும் இந்த மாதிரியா அட்வைஸ் பண்ணுறாங்க.
அதுக்கப்புறமா மனோஜ் பணத்தை வட்டிக்கு கொடுப்போமா, என்னோட பார்க் நண்பர் சொன்னா இந்த மாதிரியா கேட்க, அதுக்கு ரோகிணி யோசிச்சுட்டு பிஏவுக்கு காசு கொடுக்க இதுதான் வழி அப்படிங்கிற மாதிரியா, சரி நானே உன்கிட்ட முதல்ல வாங்குறேன், எனக்கு ஒரு 1 லட்சம் ரூபாய் வட்டிக்கு தான் இந்த மாதிரியா கேட்டு 2000 ரூபாயை அனுப்பி வச்சுட்டு 1 லட்சத்தை வாங்கிக்கிறாங்க. அதோட பாத்தியா நீ இருந்த இடத்துலையே 2000 ரூபாய் சம்பாதிச்சுட்ட இந்த மாதிரியா மனோஜுக்கு வாழ்த்துக்கள் வேற சொல்கிறாங்க. ஸோ இப்படியா இன்றைக்கான எபிசோட் வந்துட்டு முடியுது. ஸோ நாளை எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன்.